வணக்கம். பிடி நியூஸ் நிறுவனர் ஈஸ்வரன். செய்திகள் வாசிப்பது கீதா. பாட்டாளி மக்கள் கட்சி ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட செயலாளர் கே எல் இளவழகன் தலைமையில் மாவட்ட பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் வாலாஜா வடகிழக்கு ஒன்றிய செயலாளர் திரு பாலாஜி அவர்களுக்கு தன்னுடைய கருத்துக்களை தெரிவிக்குமாறு மாவட்ட செயலாளர் கே எல் இளவழகன் கேட்டுக்கொண்டதன் பேரில் மக்கள் காவலர், மனித நேய பற்றாளர், வாழும் தெய்வம் மருத்துவர் ஐயா இருக்கும் திசை நோக்கி வணங்கி வருங்கால முதலமைச்சர் மாநில பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் நமது ராணிப்பேட்டை மேற்கு மாவட்டத்திற்கு வருகை தரும் பொழுது வாலாஜா வடகிழக்கு ஒன்றியத்தில் உள்ள அனைத்து பொறுப்பாளர்களையும் தொண்டர்களையும் மகளிரணி சார்ந்தவர்களையும் மாணவரணி சார்ந்தவர்களையும் இளைஞரணி சார்ந்தவர்களையும் நேரில் சென்று அவரிடம் பேசி அனைவரையும் அழைத்து வந்து நமது மேற்கு மாவட்டத்திற்கு வருகை தரும் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பு கொடுப்போம். நமது ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட செயலாளர் கே எல் இளவழகன் அவருடைய கரங்களை வலுப்படுத்துவோம் என்று வாலாஜா வடகிழக்கு ஒன்றிய செயலாளர் திரு பாலாஜி அவர்கள் சிறப்பாக பேசினார்.
எங்கள் வாலாஜா வடகிழக்கா கிழக்கு ஒன்றிய.